வேலும் மயிலும் சேவலும் துணை. தெய்வ யானையும் வள்ளிப்பிராட்டியும் ஒன்றாக இணைந்து ஒரே அம்மனாக ஐக்கியமாகி கஜவள்ளியாக ஆறு அடி உயரத்தில் இந்த கோலத்தில் அற்புதமாக காட்சி தரும் பாலசுப்பிரமணியருக்கு இடதுபுறம் சன்னதி கொண்டிருக்கும் தனிச்சிறப்பு பெற்ற தலம் உத்திரமேரூர் பாலசுப்பிரமணியர் திருக்கோவில். இக்கோவிலின் தல புராணம் பார்ப்போம். காசிப முனிவர் என்பவர் முன் ஒரு காலத்தில் உலக நலன்களுக்காக சேயாற்றங்கரையின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஆசிரமம் அமைத்து வேள்வி செய்ய முற்பட்டார். முனிவரின் வேள்விக்கு மலையன் மாகரன் என்ற அழியா வரம் பெற்ற அசுரர்கள் இடையூறு விளைவிக்க காசிப முனிவர் இறைவர் கடம்பநாதரிடம் முறையிட்டார். கடம்பநாதர் முருகப்பெருமானை அழைத்து காசிப முனிவரின் வேள்வி இனிதே நடந்தேற அரக்கர்களை அழிக்கும் பொறுப்பை கொடுத்தார். முருகப்பெருமான் மலையன் மாக்கரன் இருவரையும் வரவழைத்து நல்லுபதேசம் செய்தார். ஆனால் மலையனும் மாக்கரனும் கர்வம் தலைக்கேறியவர்களாக முருகப்பெருமானின் நல்லுரையை ஏற்கவில்லை. வெகுண்டெழுந்த முருகப்பெருமான் தன் கையிலிருந்த வேலாயுதத்தை காசிப முனிவரது வேள்விச்சாலையின் கீழ் திசையில் ஊன்றி அசுரர்களை கட்டுப்படுத்திய பின் மாகரன் மற்றும் மலையன் இருவரையும் சிவபெருமான் தந்த வாளால் வதம் செய்தார். மலையன் தலைவிழுந்த இடமே இப்போதுள்ள மலையான் குளம். மாகரன் அழிக்கப்பட்ட இடம் மாகரல் என்று அழைக்கப்படுகிறது. அசுரர்களை அழித்த முருகப்பெருமான் தனது படை பரிவாரங்களுடன் கடம்பர் கோவிலுக்கு சென்று திருக்கடம்பநாதரை வழிபட்டார். காசிப முனிவரது நல் தவத்தை காத்திட நீ உனது வேல் ஊன்றிய இந்த இடத்தில் உன்னை காணவரும் பக்தர்களுக்கு நல்வரங்கள் அனைத்தையும் தந்து அருள வேண்டும் என்று கூறி சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு அருளாசி வழங்கினார். அவ்வாறே முருகப்பெருமான் திருக்கோவில் கொண்ட தலம்தான் இளையனார் வேலூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் பாலசுப்பிரமணிய திருக்கோவில் ஆகும். தற்போது உத்திரமேரூர் என்று அழைக்கப்படும் இந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலாஜாபாத் வட்டத்தில் சேயாற்றின் கரையில் அமைந்துள்ளது. இவ்வாறாக இத்தலத்தில் முருகப்பெருமான் ஊன்றப்பட்ட இந்த வேலின் ஆழம் இதுவரை யாராலும் கணிக்க முடியவில்லை. இங்கு முருகப்பெருமானுக்கு வாகனம் யானை. ஏனெனில் முருகன் சூரபத்மனை வதம் செய்த பிறகுதான் மயில் முருகனின் வாகனமாக மாறியது. எனவே இக்கோவிலின் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யும் காலத்திற்கு முந்தையது என்பது வரலாறு. இவ்வாறாக பல்வேறு சிறப்புகளை கொண்ட உத்திரமேரூர் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் மூன்று திருப்புகழ் பாடல்களை ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். இப்போது நான்காவது திருப்புகழ் பாடல் பார்க்கலாம்.
உத்திரமேரூர் திருப்புகழ். நீள்புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்றடியேனு நெறி கேடாய் நேமியில் பொருள் தேடி ஓடியை துளம்வாடி நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. பாழினு கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடுமோச பாவி எப்படி வாழ்வன் நேயகட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ. ஆழியில் துயில்வோனு மாமலர பிரம்மாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும் ஆணை மத்தகவோனும் ஞானம் உற்றியல்வோரும் ஆயிரத்திருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மாறு எனப்பொரு சூரன் நீரெழப்பொரும் வேலமான் மகட்குளனான பெருமாளே. வேலமான் மகட்குளனான பெருமாளே பெருமாளே.